வணக்கம் மக்களே, தமிழக வீரருக்காக தன்னுடைய இடத்தை விட்டு கொடுக்க முன் வந்திருக்காரு subhman gill. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் தொடர் முடிவடைஞ்சதுக்கு அப்புறம் cricket ரசிகர்கள் எல்லாருடைய கவனமும் இந்திய இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் பக்கம் திரும்பி இருக்கு. இந்திய அணியோட டெஸ்ட் கேப்டனா subhman gill நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில virat kohli, rohit sharma, அஸ்வின் உள்ளிட்டோர் இல்லாம முதல் முறையா இளம் வீரர்களால கட்டமைக்கப்பட்ட அணி விளையாட இருக்காங்க. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த இளம் வீரரான சாய் சுதர்ஷன் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஐபிஎல் cricket தொடர்ல பதினஞ்சு இன்னிங்ஸ்ல விளையாடி ஆறு அரை சதம், ஒரு சதம் உட்பட எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் விளாசி நாலு விருதுகளை கைப்பற்றி இருந்தாரு. டி டுவெண்டி cricket ஃபார்ம் மட்டும் இல்லாம இங்கிலாந்து மண்ணில சாய் சுதர்ஷன் கவுண்டி cricket ஃபார்மையும் பார்த்தே இந்திய தேர்வுக்குழு அவரை அணிக்குள்ள கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம கிரீஸ் பயன்படுத்தி சாய் சுதர்ஷன் குவிக்கும் ரன்கள் பல பேரையும் வியக்க வச்சிருக்கு. கொஞ்சம் கூட ரன்கள் சேர்ப்பதே தெரியாம ரன்களை குவிக்கிறதுல வல்லவரா சாய் சுதர்ஷன் இருக்காரு. தமிழ்நாட்டோட வீரர்கள் இயற்கையாகவே தரையோட ஷாட்ஸ் விளையாடுவாங்க. அதனால சாய் சுதர்ஷனோட ஷாட்ஸ் எப்பவுமே தரையோட தான் இருக்கும். இதனால இந்திய டெஸ்ட் அணியோட நம்பர் மூணு பேட்டிங் வரிசையை சாய் சுதர்ஷனுக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு பல குரல்கள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில ஜெய்ஷ்வால், கே எல் ராகுல் ரெண்டு பேரும் நல்ல தொடக்க ஜோடியா அமைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இடது கை வலது கை காம்பினேஷனுக்கு இது சரியா பொருந்தி போகும்னு எதிர்பார்க்கப்படுது. பவுலர்களுடைய திட்டத்தை எளிதா ஒரு ரன் மூலமா மாற்றி அமைக்க முடியும். இதனால சாய் சுதர்ஷனை நம்பர் மூணுல விளையாட அனுப்புவதே சரியான முடிவா இருக்கும். ஆனா கடந்த ரெண்டு ஆண்டுகளா இந்திய அணியோட கேப்டனா நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய subhman gill நம்பர் மூணுல விளையாடி வராரு. ஆனா நம்பர் மூணுல களமிறங்கிய subhman gill வெளிநாடுகள்ல சொல்லிக்கொள்ளும்படி ஒரு இன்னிங்ஸையும் விளையாடல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதனால virat kohli யின் நம்பர் போர் இடத்துல subhman gill களம் இறங்குவது அவருக்கும் இந்திய அணிக்கும் பயனளிக்கும். ஏன்னா நம்பர் போர் வீரரா களம் இறங்கும் போது பந்து கொஞ்சம் பழசா மாறி இருக்கும். அதே மாதிரி பிச்சில் ஸ்விங்கும் குறைஞ்சிருக்கும். இதனால பிளாட் பிச்சில் சுப்மன் கில்லால எளிதா ரன்களை சேர்க்க முடியும். இதன் காரணமா இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல சாய் சுதர்ஷனா நம்பர் த்ரீல களம் இறக்க கம்பீரும் முடிவெடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இத பத்தி கில் கிட்ட கம்பீர் பேசிருக்காரு. கில் சுதர்ஷனுக்காக நம்பர் போர்ல ஆட சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. குஜராத் அணியில சுதர்ஷன் கூட கில் ஓபனிங்ல களமிறங்கி ஆடுவாரு. சுதர்ஷனோட திறமை கில்லுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவருடைய இடத்தை விட்டு தர முன் வந்திருக்காரா subhman gill. இந்த தகவல் ரசிகர்களையே பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. நம்பர் த்ரீல களமிறங்கி ஆடுறதுக்காகவே சாய் சுதர்ஷன் அணிக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறதா தகவலும் வெளியாகி இருக்கு. அதே மாதிரி நீண்ட நேரம் களத்துல இருந்து சாய் சுதர்ஷனால ரன்களையும் சேர்க்க முடியும், பவுலர்களையும் களைப்படைய வைக்க முடியும் அப்படின்னு பிசிசிஐயும் எதிர்பார்த்தாங்க. அதனாலதான் சாய் சுதர்ஷனை டெஸ்ட் அணிக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க பிசிசிஐ. அந்த வகையில subhman gill சாய் சுதர்ஷனுக்காக தன்னோட இடத்தை விட்டு கொடுத்திருக்காரு. நன்றி, வணக்கம்.